omshanti. B K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நாம் அனைவரும் பாபாவின் விலை மதிக்க முடியாத ரத்தினங்களாவோம். அவர் நம்மை தினமும் அலங்கரித்திருக்கிறார். அதன் மூலம் நாம் இந்த முழு உலகிற்கும் அலங்காரம் செய்ய வேண்டும். பிறருடைய தடைகளை அழிப்பதற்காக அவர் நமக்குள் சக்திகளை நிரப்பியிருக்கிறார். பிறருடைய துக்கங்களை அழிப்பதற்காக நம்மில் பாபா அபாரமான சுகத்தை நிரப்பியிருக்கிறார். அனுதினமும் அதிகாலையில் பாபா இந்த காரியத்தை செய்கிறார். எந்த ஆத்மாக்கள் அதிகாலையில் தன்னை நிரப்பிக் கொள்கிறார்களோ அவர்கள் சௌபாகியசாலிகளாவார்கள். யார் தாமதமாக எழுந்திருக்கிறார்களோ அவர்கள் சத்யுகத்திலும் தாமதமாக வருவார்கள் என்று பாபா கூறியிருக்கின்றார். பிரம்ம முகூர்த்தத்தில் பிரம்மலோகத்தில் உலா வருவோம். அந்த நேரத்தில் நாம் பாபாவோடு மிகுந்த அன்பான உரையாடல் செய்யலாம். பகவானோடு பேசக்கூடிய அந்த உரையாடலின் சுகம் எத்தனை அற்புதமானது! இந்த சுகத்தினை அடைந்து கொண்டே இருப்போம். மனதார அவரிடம் பேசுவோம். நம் மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அவரிடம் கூறுவோம். அவரிடமிருந்து பதிலை பெறுவோம். சிலருடைய புகார் என்னவென்றால், அவரது பதில் எங்களுக்கு கிடைக்கப் பெறுவதில்லை என்கிறார்கள். யாரது புத்தியின் லைன் தெளிவாக இருக்குமோ, பரிசுத்தமாக இருக்குமோ, அவர்களாலேயே அவரது பதிலை உணர முடியும். எனவே அதிகாலை எழுந்து பாபாவுக்கு நன்றி கூறுவோம். பாபா, நீங்கள் எங்களுக்கு என்னவெல்லாம் வழங்கியிருக்கிறீர்கள். நன்றாக இவற்றை சிந்தனை செய்தோமானால் உறக்கமும் வராது, வீணான சிந்தனைகளும் வராது. ஆனந்தத்தை அனுபவம் செய்யலாம். பாபா, நீங்கள் எங்களுக்கு உயர்ந்த புத்தியை கொடுத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகள். நீங்கள் எங்களுக்கு வாழ்க்கையை வாழ கற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள். கோடி கோடி முறை நன்றிகள். நீங்கள் எங்களுக்கு சத்திய ஞானத்தை வழங்கியிருக்கிறீர்கள். எங்களது துக்கத்தை போக்கியிருக்கிறீர்கள். எங்களது ஜன்ம ஜன்மத்தினுடைய பக்தியின் பலனை வழங்கிவிட்டீர்கள். அறுபத்து மூன்று பிறவிகளாக நாங்கள் வேண்டிய அனைத்தையும் நீங்கள் பூர்த்தி செய்துவிட்டீர்கள். மீண்டும் மீண்டும் உண்மையான மனதோடு உங்களுக்கு நன்றி கூறுகின்றோம். அதிகாலையில் எழுந்து அன்பினால் தந்தையை கட்டி போட்டு விடுவோம். அவர் நமது இதயத்திற்கு எத்தனை நெருக்கத்தில் இருக்கிறார் என்று பார்ப்போம். நாம் அவரது அதிகாரி குழந்தைகள் என்று உணர்ந்து பார்ப்போம். அதிகாலையில் பாபாவிடம் வரங்களையும் பெற்றுக்கொள்வோம். ஆனால் யார் நீண்ட காலம் ஈஸ்வரிய பெருமிதத்தில் நிலைத்திருப்பார்களோ அவர்களது புத்தியில்தான் வரங்கள் நிலைக்கப் பெறும்.
அதிகாலையில் பாபா அவரிடம் யார் உண்மையாக இருக்கிறார்களோ மற்றும் யார் தவறுகளை ரிப்பீட் செய்வதில்லையோ அவர்கள் செய்த தவறுகளை கூட மன்னித்து விடுகின்றார். மேலும் அதிகாலையில் வெற்றிமணி மாலையில் வருவதற்கான ஆசிர்வாதத்தையும் வரத்தையும் கூட வழங்கிவிடுகின்றார். ஆனால் யார் உயர்ந்த தீவிரமான முயற்சி செய்ய வேண்டுமென்ற ஆர்வத்திலேயே இருப்பார்களோ அவர்களுக்கு தான் அந்த வரம் கிடைக்கப்பெறும். எனவே நாம் நமது பையை திறந்து வைப்போம். பாபாவிடமிருந்து அனைத்தையும் பெற்றுக்கொள்வோம். பின்னர் துள்ளி குதித்து பரந்தாமத்திற்கு சென்று அமர்ந்து விடுவோம். ஞான சூரியனின் கிரணங்களுக்கு கீழே அமர்ந்து விடுவோம். அவரது முழுமையான சக்திகள் சுயத்திற்குள் நிரம்பிக் கொண்டிருப்பதை உணர்ந்து பார்ப்போம். இந்த பயிற்சி மிக நன்றாக இருக்கும். பின்னர் மூன்று உலகிற்கும் சென்று திரும்பி வருவதை பயிற்சி செய்வோம். இதனால் மன ஒருமுகப்பாடு அதிகரிக்கும். ஆத்மாவாகிய நான் இந்த உடலில் அவதரித்திருக்கிறேன். பின்னர் சூக்ஷ்ம உலகிற்கு செல்வோம். பாபாவின் ஆயிரம் கரங்களின் குடைநிழல் என் தலைமீது இருக்கிறது. மேலும் பாபாவிடம் திருஷ்டி பெறுகின்றேன். பாபாவின் திருஷ்டியை நன்றாக அனுபவம் செய்வோம். மேலும் பாபாவிடம் திருஷ்டி பெற்று முழு உலகிற்கும் திருஷ்டி கொடுப்போம். பின்னர் பரந்தாமத்தில் சர்வசக்திவானின் அருகாமையில் சென்று அமர்வோம். பின்னர் அங்கிருந்து அவதரித்து வந்து உடலில் பிரவேசம் செய்வோம். இந்த பயிற்சியினை அனுதினமும் அமிர்த வேளையில் நாம் அனைவரும் செய்ய வேண்டும். உலக ஆத்மாக்களுக்கு சக்தி வாய்ந்த அதிர்வலைகளையும் கொடுக்க வேண்டும். நமது அதிர்ஷ்டத்தை பாப்தாதாவின் மூலமாக உயர்ந்ததாக வரைந்து கொள்ளலாம். இந்த காலகட்டம் மீண்டும் கிடைக்காது. பின்னர் எப்போது வேண்டுமானாலும் நாம் உறங்கிக் கொள்ளலாம். நமது தினச்சரியத்தை எவ்வாறு செட் செய்து கொள்ள வேண்டுமென்றால், நேரத்திற்கு உறங்கிவிட்டு அதிகாலையில் நான்கு மணிக்கு முன்னதாக எழுந்து கொள்ள வேண்டும். இரவு உணவை எட்டு மணிக்கு முன்னதாக உண்டு விடுவோம். குறைவாக எடுத்துக்கொள்வோம். அதன் மூலம் உடலில் எந்த சுமையும் அனுபவமாகாது. அதிகாலையில் ஆனந்த அனுபவத்தை செய்யலாம். எனவே இன்று முழு நாளும் மூன்று உலகங்களிலும் வலம் வரக்கூடிய பயிற்சி செய்வோம். omshanti.